வந்தே பாரதம் துக்ளக் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிரிக்கெட் மேட்ச் பகல் கொள்ளை அப்படின்னு போட்டு ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, குறைந்தபட்ச கட்டணம் ஆயிரத்தி இரநூறு ரூபாய், உச்சக்கட்ட கட்டணம் கட்டணம் பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம். சென்னையில் தீவிர கிரிக்கெட் ரசிகர்கள் பெருமளவு பெரும்பாலானவர்கள் அதனால் என்ன விலை என்ன இருந்தாலும் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிடும் என்ற கிரிக்கெட் சங்கத்தின் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆனால் டிக்கெட் கட்டணத்தோடு இந்த பகல் கொள்ளை நிற்கவில்லை. ரசிகர்களின் வயிற்றெரிச்சலை பல வகையிலும் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் தேடிக்கொண்டு கொண்டது. முன்பு சென்னையில் டெஸ்ட் மேட்சாக இருந்தாலும் சரி, ஒன் டே மேட்சாக இருந்தாலும் ரசிகர்கள் மைதானத்துக்குள் உணவு, தின்பண்டங்கள், குடிநீர் எல்லாம் வீட்டிலிருந்து கொண்டு வரலாம், கொண்டு வந்து விடலாம். அப்படி எடுத்து வராதவர்கள் உணவு இடைவெளியின் போது மைதானத்தை விட்டு வெளியே சென்று சென்று விட்டு திரும்பி வரலாம், அனுமதி உண்டு. ஆனால் அண்மை காலமாக இப்போ வெளியே போயிட்டு வர முடியாது, எல்லாம் அங்கே தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான கொள்ளை நடந்துக்கிட்டு இருக்குது. தண்ணீர், குடி தண்ணீர் பாட்டில், ஃப்ளாஸ்கில் சுடு தண்ணீர் எதுவும் கொண்டு வர முடியாது. போட்டு சாப்பாட்டை பற்றி கவலைப்பட்டிருக்காங்க. கிரிக்கெட் ச கட்டணமும் பயங்கரமாக இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் தெரியல போல இருக்கு அவங்களுக்கு. மூணு இல்லீகல் கேலரி. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பேப்பர் தினமலர். விதிமீறல் கேலரிகள் இடிப்பது எப்போது? சட்டத்துக்கு புறம்பாக மூணு மூணு கேலரி கட்டியிருக்காங்க. அதை இடிக்க சொல்லி சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவு போட்டால் நாங்கள்லாம் மதிக்க மாட்டோம். என்னையா பெரிய சுப்ரீம் கோர்ட்டு? கிரிக்கெட்டை பற்றி கிரிக்கெட் சம்மந்தமாக எது சுப்ரீம் கோர்ட் இல்லை, உலக சுப்ரீம் கோர்ட் போட்டாலே நாங்கள் ஒன்றும் பயப்பட மாட்டோம் அப்படின்னு சொல்லி இடிக்காமல் இருக்காங்க. அதனால் துக்ளக்கு இந்த இது வர வர இதழில் இதை கையில் எடுத்து மூணு விதிமுறைக்காரர்களை எப்போ இடிக்க போகிறீங்க? சட்டத்தை மீறி நீங்கள் கட்டினதுனால உங்கள் லீஸே உங்களுக்கு செல்லாது, லீஸ் செல்லாது. அதனால் இந்த கிரிக்கெட் கிரிக்கெட் ஸ்டேடியத்தையே காலி பண்ணிடணும். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் அங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி துக்ளக் கொடி போர் கொடி பிடிக்கணும். அட்லீஸ்ட் இந்த கொள்ளையை நிப்பாட்டுங்க. மற்ற எந்த கொள்ளையும் நம்மளால் நிறுத்த முடியாது. மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை, அந்த கொள்ளை, இந்த கொள்ளை, திருமகம் திருப்புவனம் காவல் நிலைய காவல் நிலைய கொள்ளை, இதெல்லாம் நம்மளால் நிறுத்த முடியாது. இதை கண்டிப்பாக நிறுத்திடலாம். தயவுசெய்து நிறுத்துங்க. ஜெய்ஹிந்த்.